Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான ரொம்பவே ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது கூடவே நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான சட்னி ரெசிபியும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் புழுங்கல் அரிசி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எல்லாமே மெஷரிங் கப்பால் தாங்க அளக்கிறேன். ஒரு கப் அளவு இட்லி அரிசி சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கூடவே அரைக்கப் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். முழு உளுந்து தாங்க சேர்க்குறேன். கூடவே கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுக்காத பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ரெண்டு முறை அலசி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக கழுவி தண்ணியை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற விட்டுடலாம். குறைஞ்சபட்சம் அஞ்சு மணி நேரமாவது ஊறணும். நீங்கள் காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டே ஊற வச்சுடுங்க. காலையில் ஏந்ததும் சட்டுன்னு அரைச்சி ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை அப்படியே பிளேட் போட்டு மூடி ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நம்ம சேர்த்த அரிசி பருப்பு எல்லாமே ஊறி இருக்குது. இந்த அளவுக்கு ஊறின பிறகு அரைச்சாதான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு இதை எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் ரெண்டு ஈடாக அரைச்சி சேர்க்க போகிறேன். அதனால் பாதி அளவு சேர்த்துட்டு இதில் ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு, கூடவே தோல் சீவின இஞ்சி துண்டு கொஞ்சம், இதோட மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட கூடவே தேவையான அளவு உப்பு, நான் கல் உப்பு சேர்க்குறேங்க, சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கணும். இப்போ அரைச்ச மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு இடம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதையும் மிக்சிங் பவுலில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மிக்சர் ஜாரில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ரொம்ப மாவு தண்ணியாக இல்லாமல் இட்லி மாவு பதத்துக்கு இது மாதிரி திக்காகவே கலந்துக்கலாம்.
இந்த மாவை புளிக்கெல்லாம் வைக்க தேவையில்லைங்க. சோடா உப்புலாம் கூட எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை அப்படியே அரைச்சி தோசையாக சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆகிடுத்து, அப்படியே இருக்கட்டும். இதுக்கு பொருத்தமான நல்ல காரசாரமான ஹெல்த்தியான சட்னி ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கூடவே ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு வரமிளகாய் கிட்ட சேர்த்துக்கங்க. நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். இப்போ வரமிளகா, கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாமே செவந்து வரட்டும். செவந்து வந்ததும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு எட்டுலேருந்து பத்து பூண்டு பல் உரித்து சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கால் கப் அளவுக்கு தேங்காய் நீங்கள் துருவி சேர்த்துக்கலாம், பொடியாக கட் பண்ணி இது மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி லைட்டாக கலந்த பிறகு இதோட ரெண்டு மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு கிட்டில் போட்டு மூடிடலாம். மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. கேரட், பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே வெந்து வரட்டும். தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லைங்க, நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம். அதனால் மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறந்துட்டு கலந்துக்கலாம். பாருங்கள், கேரட்லாம் வெந்து சாஃப்டாக எடுத்து இதை அப்படியே நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் கேரட் சட்னி. இது வரைக்கும் அரைச்சே இருக்க மாட்டீங்க. இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். ஓடு நாறு இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சட்னியை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதோட தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம நார்மலாக சட்னிக்கு தாளிப்புள்ள அதே தான் தாளிப்பை ஊற்றிட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்ல சுவையான ஹெல்த்தியான சட்னி ரெடி. வழக்கமாக நம்ம செய்கிற சட்னியை விட இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக சுவையாக இருக்கும். இப்போ நம்ம மாவை ஊற்றி எடுக்கிறதுக்கு தோசை தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் அளவு எண்ணெய் விட்டு இது மாதிரி துணியால் தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்துட்டு இதில் ஒரு கரண்டி அளவு மாவு ஊற்றி நல்லா மெலிசாக தீத்திக்கலாம். எந்த அளவுக்கு மெலிசாக தீத்த வருமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தீத்திக்குங்க. தீத்தவும் ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ இது மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சுற்றிரு விட்டுட்டு ஒரு சைடு வெந்து செவந்ததும் திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போட்டு இன்னொரு சைடும் செவந்ததும் எடுத்துடலாங்க. நல்ல கிறிஸ்பியாக நல்ல சுவையாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி இன்னொரு சைடும் வெந்து செவந்ததும் மடித்து விட்டு எடுத்துடுங்க. நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஹெல்த்தியான தோசை ரெடி. இது மாதிரி நல்ல கிறிஸ்பியான தோசையோட நம்ம அரைச்ச கேரட் சட்னியை வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.